என் அம்முக்குட்டிக்கு பிடிச்ச பிரியாணி செய்வோமா?
வேணாம்மா, ஊரில் பாட்டி செஞ்சு கொடுத்தாங்கல்ல, அது மாதிரி குடல் கறி பொரியல் செஞ்சு கொடுங்கம்மா.
இந்த மாதிரி rathamkudal poriyal உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி வீக்லி ஒன்ஸ் செய்யலான்னு உங்களுக்கே தோணும். இப்போது சுத்தம் பண்ணி வச்சுருக்க ரத்தம் குடலை மட்டும் குக்கரில் போட்டுக்கோங்க. இதில் மஞ்சத்தூள், சீரகம், உப்பு போட்டுக்கோங்க. ஏழு எட்டு விசில் விட்ருங்க. அப்போ தான் வந்து நமக்கு குடல் வெந்து வரும். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான குடல், ரத்தம், அப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இலை இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு குடல் வெந்துருச்சு. இந்த இந்த சூப் வந்து நீங்கள் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சளி, இருமல் இதெல்லாம் சரியாகும். இப்போ நம்ம ரத்தத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணி மூணு டைம் கழுவி எடுத்துருக்கோங்க. அது வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கட்டியாக தான் இருக்கும். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து காஞ்சி வந்ததும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா மட்டும்தான் வந்து நமக்கு ரத்தம் குடல் டேஸ்ட்டாக இருக்குங்க. வரமிளகாய் போட்டிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வீக்லி ஒன்ஸ் இதே மாதிரி நீங்கள் செய்வீங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் வந்து பிசைஞ்சு வச்சுருக்க ரத்தத்தை வந்து இதில் ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ரத்தம் ஊற்றிக்கோங்க, அதுக்கப்புறமா குடல் போட்டுப்பீங்களாம்மா. நல்லா வெந்து வரணும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா குடலை வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கிறாங்க, அதுக்கப்புறம் ரத்தத்தை ஊற்றுறாங்க. அது மாதிரி செய்யாமல் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட கறி மசால் பொடி போட்டுக்கோங்க. ரெண்டு டூ ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு. ஏன்னா நம்ம குடலில் தான் வந்து உப்பு போட்டு வேக வச்சுருப்போம். இப்போ ரத்தத்துக்கு நம்ம லைட்டாக கொஞ்சோண்டு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு ஜாஸ்தி போட்டுறாதீங்க.
பாருங்கள், ரத்தம் நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்த குடல் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணியெலாம் ஊற்றிடாதீங்க, நமக்கு ரத்தத்துலேயே வந்து தண்ணி விடும். அந்த தண்ணி தான் இப்போ இருக்குது, தண்ணியெலாம் ஊற்றிடாதீங்க. அது கூட துருவி வச்சுருக்க தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் இதுக்கு கறி குழம்புக்காக மசாலா ரெடி பண்ணியிருந்தோம், அது கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம், அதை நாங்கள் இதை ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வரும், அதனால தான். கறி மசால் பொடி அதிகம் போட்டுறாதீங்க, கம்மியாக போட்டுக்கோங்க. டேஸ்டான ratham kudal poriyal நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Like பண்ணுங்கள்.